அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னு சொல்லாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி செப்டம்பர் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் இந்த முறை நமக்கு எந்த தேதியில் வருது, டைமிங் என்ன என்பது குறித்து ஆல்ரெடி நம்ம சேனலில் இன்று மாலை ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கு கொடுக்குறேன். பார்க்காம இருக்கிறவங்க பார்த்து டைமிங் வந்து நோட் பண்ணி வச்சுட்டு எப்பவும் போல் நீங்கள் அபிஜித் நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரி வழிபாடு செய்யுங்களோ அதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. சரி, இப்போ வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். நாளைய நாள் மிக மிக விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது. அதுவும் நாளை நாளில் நான் சொல்லக்கூடிய அந்த டைமை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படிங்கும்போது நீங்கள் என்ன நினச்சிங்கனாலும் அது கண்டிப்பாக வந்து நடக்கும். மேலும் வீட்டில் பணமும் பல மடங்கு பெருகும். தங்கம் வாங்குவதற்கான யோகம் வந்து அதிகரிக்கும். தங்கம் கிடுகிடுன்னு விலையேறிட்டு இருக்குதே, நம்மளால இனிமேல் வாங்க முடியுமா அப்படிங்கிற யோசனையே உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் எப்படியாவது நான் சொல்கிறத மட்டும் பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது கிலோ கணக்கில் நீங்கள் தங்கம் வாங்கக்கூடிய யோகமும் வந்து உங்களுக்கு அமையும். அப்படி நாளைக்கு என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு ஆகஸ்ட் மாதத்தின் 30ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 14ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை பெருமாள் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாள்னு சொல்லலாம். இந்த நாளில் மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய தங்கம் வாங்குவதற்குண்டான ஒரு அற்புதமான யோகம் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. அது என்ன யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரிபுஷ்கர யோகம். குறிப்பிட்ட நாள், திதி, நட்சத்திரம் இதெல்லாம் சேர்ந்து வரக்கூடிய நாளை தான் நம்ம திரிபுஷ்கர யோகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது மாதா மாதம் வராதுங்க. வந்தால் ஒரு மாதத்தில் 3 4 அப்படின்னு கூட வரும். ஒரு சில மாதங்களில் வரவே வராது. இந்த ஆகஸ்ட் மாதம் பொறுத்த வரைக்கும் நமக்கு மொத்தம் 3 நேரம் இருந்தது. இது பார்த்திங்கன்னா 3வது நேரம். ஏற்கனவே 2 நேரம் வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கான வீடியோக்கள் நான் ஏன் போடலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ரெண்டுமே நள்ளிரவில் இல்லைன்னா ரொம்ப அதிகாலையில் இந்த மாதிரிலாம் வந்துச்சு. அப்போ நான் வீடியோ போட்டிருந்தாலும் உங்களால் வந்து கண்டிப்பாக வாங்கியிருக்க முடியாது. அதனால தான் நான் வந்து வீடியோ போடலை. இது உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு டைமிங்காக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த டைம் குறித்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ இந்த டைமில் நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இந்த திரிபுஷ்கர யோகத்தில் நம்ம எந்த செயல் தொடங்கினாலும் அது தொடர்ந்து 3 முறை செய்கிற மாதிரி வரும். அப்போது நல்ல காரியங்களெல்லாம் நம்ம தாராளமாக செய்யலாம். ஒரு உதாரணத்துக்கு இந்த நேரத்தில் நீங்கள் தங்கம் வாங்கினீங்க அப்படிங்கும்போது ஒரு குண்டுமணி அளவாவது தங்கம் வாங்கினீங்கனாலும் 3 முறை தொடர்ந்து தங்கம் வாங்குவதற்கான யோகம் வந்து கிடைக்கும். தங்கமே தான் வாங்கணுன்ட்டு இல்லை, வெள்ளி கூட நீங்கள் தாராளமாக வாங்கலாம். அதுக்கெல்லாம் வசதிப்படாதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்தில் நீங்கள் புதுசாக ட்ரெஸ்ஸு வாங்கலாம், ஆடை வாங்கலாம். இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா தொடர்ந்து வந்துட்டு நீங்கள் வாங்குற மாதிரி வரும். அடுத்தது மளிகை பொருட்கள் வந்து வாங்கலாம். வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான்கள் வந்து வாங்கலாம். அடுத்து பாத்திர பண்டங்கள் வாங்கலாம். கிச்சனுக்கு தேவையான ஏதாவது ஒரு ஐட்டம்ஸ், அட்டன்சில்ஸ் நீங்கள் வந்துட்டு வாங்குறது அப்படின்னா தாராளமாக வந்துட்டு வாங்கலாம். இப்போ இது முகூர்த்த மாதமாக வேறு இருக்குது இல்லைங்களா? இப்போ யாருக்காவது வீட்டில் இப்போ கல்யாணம் பக்கமாக வருது, ட்ரெஸ் எல்லாம் வாங்கணும், நகையெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த நாள் நேரத்தை பயன்படுத்திக்கும் போது தொடர்ந்து இது போல் சுபகாரியங்களுக்கு நீங்கள் நகை வாங்குற மாதிரி ஒரு அமைப்பே உங்களுக்கு வந்து ஏற்படும். இவை தவிர நீங்கள் புதுசாக வங்கி கணக்கு தொடங்குறது, பேங்க்கில் வந்து பணம் டெபாசிட் பண்ணுறது, புதுசாக ஒரு உண்டியல் வாங்கி வச்சு அதில் சேமிப்பு கணக்கு உண்டு பண்ணுறது, இதெல்லாமே பார்த்திங்கன்னா சேவிங்ஸை வந்து அதிகப்படுத்தும். நிறைய நீங்கள் பணம் சேர்த்துக்கிட்டே இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்கும். முடிஞ்சால் நீங்கள் ஒரு சின்னதாக உண்டியல் வாங்கி உங்கள் குழந்தைங்க கிட்ட கூட சொல்லி அந்த உண்டியலில் வந்து ஆளுக்கு ஒன்று கொடுத்து ஒவ்வொரு ரூபா காசாவது அதில் போட்டு வைக்க சொல்லுங்கள். இதன் மூலமாக சேமிக்கணுங்கிற எண்ணமும் அவங்களுக்கு வரும். மென்மேலும் அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா பணம் சேர ஆரம்பிக்கும். சரிங்களா? சரி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா செய்ய வேண்டிய விஷயங்கள். செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரத்தில் நம்ம கடன் வந்து வாங்கக்கூடாது. பொதுவாகவே சனிக்கிழமை நாளில் கடன் வாங்குறது பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் இழுத்து விட்டுரும். அதை அடைக்கவே முடியாது. மேலும் மேலும் கடன் வாங்கிட்டு இருக்கிற மாதிரி நிலைமைக்கு தான் தள்ளப்படும். சரிங்களா? அதனால் கடன் வந்து வாங்காதீங்க. இப்போ நீங்கள் ஒரு கடையில் அக்கௌண்ட் வச்சுருக்கிறீங்க, அந்த கடையில் நாங்கள் 1ஆம் தேதினா தான் பணம் தருவோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கூட நாளை நாளில் நான் சொல்லக்கூடிய அந்த டைமில் நீங்கள் வாங்கக்கூடிய பொருட்களுக்கு நீங்கள் பணம் கொடுத்து தான் வந்து வாங்கணும். கடன் வந்து வாங்கிடாதீங்க. அடுத்ததாக நாளைய நாளில் நீங்கள் மெடிக்கல் செக்கப் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதாவது மொத்த நாளையும் சொல்லலை, அந்த திரிபுஷ்கர யோகத்தையாவது நீங்கள் அவாய்ட் பண்ணுறதுங்கிறது நல்லது. ஏன்னா திரும்ப திரும்ப நம்ம ஹெல்த்துக்காக அலைய வேண்டியதாக இருக்கும். ரொம்ப எமர்ஜென்சி போய் தான் ஆகணும்னா தாராளமாக போகலாம். இல்லை சண்டே கூட போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் வந்துட்டு நீங்கள் தள்ளி போடுங்க. அடுத்தது இந்த நேரத்தில் சண்டை சச்சரவுகள் எதையுமே வந்து நீங்கள் வச்சுக்கூடாது. கணவன் மனைவி சண்டையாகட்டும், மாமியார் மருமகள் சண்டையாகட்டும், இதெல்லாம் பெரிய ஒரு பிரச்சனையில் இழுத்து விட்டுரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மௌனம் காப்பது அப்படிங்கிறது நல்லது. சண்டை சச்சரவுக்குள்ளார இன்வால்வ் ஆயிடாதீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நாளில் இந்த நேரத்தில் கண்டலன்ஸ், அதாவது பெரிய காரியம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு வந்துட்டு நீங்கள் போகக்கூடாது. அது மாதிரி போனோம் அப்படிங்கும்போது தொடர்ந்து நம்ம அது மாதிரியே ஒரு அசுபமான காரியங்களுக்கு போகிற மாதிரியே வந்து அமைஞ்சிரும். நீங்கள் நான் சொன்ன டைமை தாண்டி போய் விசாரிக்கிறதுனா கூட ஓகே தான். இல்லைன்னா அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை போகிறது இன்னும் சிறப்பு. அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் இந்த டைமை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா ஒரு நாள் நேரம் பற்றி எந்த அளவுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்களோ, அதில் என்னென்ன செய்யணும்னு தெரிஞ்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு முக்கியமானது எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதும். சரிங்களா? அதனால தான் அது எல்லாமே வந்துட்டு நான் உங்களுக்கு சொன்னேன். சரி, இப்போ இந்த திரிபுஷ்கர யோகம் எப்போ வருது அப்படின்னு வந்து பார்த்தரலாம். நாளைய நாளில், அதாவது ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி ஆவணி 14 சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் 6:12 இருந்து மதியம் 2:37 வரைக்கும், அதாவது காலையில் 6:12 மத்தியானம் ஆஃப்டர்நூனில் 2:37 வரைக்கும் இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் தாராளமாக கடைக்கு போயிட்டு நகை வாங்கலாம். ஒருவேளை இந்த நேரத்துக்குள்ளே நாங்கள் பில் பண்ணிடணுமா இல்லை வீட்டிலேருந்து கிளம்புனாவே போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து கடையினுடைய டிஸ்டன்ஸ் இருக்குது இல்லை, இப்போ ரொம்ப தூரமாக தான் ஒரு கடை இருக்குது, அப்புறம் அங்கே ரொம்ப கூட்டமாக இருக்கும், அந்த டைமுக்குள்ளே பில் போடுறதெல்லாம் ஒரு கஷ்டம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து பிளான் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்துட்டு காலையிலேயே வந்துடுது இல்லையா, காலையில் 6:12 வந்துடுது இல்லையா, அந்த டைமுக்குள்ளே மேக்ஸிமம் நீங்கள் குளிச்சுட்டு கடைக்கு வந்துட்டு கிளம்பிக்கோங்க. மத்தியானம் 2 மணி 37 நிமிஷம் வரைக்கும் இருக்கிறதுனால அவ்வளவு நேரம் வந்து நமக்கு கடையில் டைம் ஸ்பெண்ட் ஆகாது. அதனால் நம்ம தாராளமாக வந்துட்டு அந்த டைமுக்குள்ளே போயிட்டு பில் பண்ணியும் வாங்கிடலாம். முடிஞ்ச அளவுக்கு அந்த டைம் முடியறதுக்குள்ளார பில் போட்டு அந்த நகையை உங்கள் கையில் வாங்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை வீடியோ வந்து ரொம்ப லேட்டாக தான் பார்த்தீங்க, ஒரு 2 மணிக்கு பக்கமாக தான் பார்த்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்து வருத்தப்பட வேண்டாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நகை வாங்கிறதுக்காக கிளம்புறீங்க அப்படிங்கிற மாதிரி கணக்கு எடுத்துக்கலாம், சரிங்களா? நீங்கள் இந்த 2 மணிக்கு கிளம்புனீங்கன்னா கூட நமக்கு இந்த 2:37 வரைக்கும் இருக்குது இல்லையா, அதனால் நீங்கள் நகை வாங்குறதுக்கு கிளம்புறீங்க, அப்போ தொடர்ந்து நீங்கள் நகை வாங்குறதுக்காக கடைக்கு போவீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எடுத்துக்கலாம். அற்புதமான ஆவணி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த திரிபுஷ்கர யோகத்தை யாருமே வந்துட்டு தவறு விட்டுறாதீங்க. மேலும் சனிக்கிழமை நாளில் நகை வாங்கும்போது அது வந்து பெருகும்னு வந்து சொல்லுவாங்க. கரெக்டாக நமக்கு இந்த சனிக்கிழமை Thiripushkarayogam எல்லாம் சேர்ந்த இணைவு யாருமே வந்துட்டு நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, அவசியம் வந்து பயன்படுத்திக்கோங்க. அப்படி உங்களால் தங்கம் வெள்ளி எதுவுமே வாங்க முடியலனா கூட ஏதாவது ஒரு மஞ்சத்தூள் பாக்கெட்டோ வெல்லமோ இது மாதிரி ஏதாவது ஒரு மங்கள பொருட்கள் வாங்குறது அப்படிங்கிறதே நல்ல பலனை வந்து கொடுக்கும். அதனால் அவசியம் ஏதாவது ஒன்று வாங்கி பலனடையுங்க.
இந்த தகவலை உங்களுடைய சொந்தக்காரங்க, குடும்ப அன்பர்கள் இவங்களுக்கும் நீங்கள் தெரியப்படுத்துனீங்க அப்படிங்கும்போது அவங்களும் வந்து பயன்படுத்திக்குவாங்க.
இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.